பல்வேறு கருத்துக்களை நான் தெரிவித்திருந்தேன். அந்த கருத்துக்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதில் உரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே 520 அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அந்த 560 அறிவிப்புகளே இதுவரை ஒரு 10% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதியுள்ள 90% அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. 520 அறிவிப்புகள் 95% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் மேதகு ஆளுநர் உரையின் மீது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பல்வேறு கருத்துக்களை நான் தெரிவித்திருந்தேன். அந்த கருத்துக்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதில் உரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. நேற்றைய தினம் நான் மாண்புமிகு ஆளுநர் உரையில் பேசிக் கொண்டிருந்த பொழுது இடையிலே குறுக்கிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், நீங்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட திறக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்தார். இன்றைய தினம் ஆதாரத்தோடு சட்டமன்றத்திலே நான் எந்தெந்த தேதியில் ஜிஓ வெளியிடப்பட்டது, எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்ற விவரத்தை சட்டப்பேரவையில் நான் தெரிவித்தேன். 11/12/2017 அன்று 12 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஜிஓ நம்பர் 467 வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதாவது 12 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஜிஓ போடப்பட்டது. அதே போல் 20/3/2018 அன்று தமிழகத்தில் 30 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஜிஓ நம்பர் 91 அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு மீண்டும் மறுப்பு தெரிவிக்கின்றார். நேற்றைய தினம் வேண்டுமென்றே திட்டமிட்டு நான் பேசுகின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் குறுக்கிட்டு ஒரு தவறான உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டை தெரிவித்த காரணத்தினாலே அவர் சொன்ன கருத்து பொய்யானது, உண்மைக்கு புறமானது. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 2017 2021 வரை 42 புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அதற்குள்ள ஜிஓ நம்பரையும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே 520 அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அந்த 560 அறிவிப்புகளே இதுவரை ஒரு 10% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதியுள்ள 90% அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகவும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு இவர்கள் அறிவித்த 520 அறிவிப்புகள் 95% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோடிட்டு காட்டினேன், அதற்கும் பதிலில்லை.
பத்திரங்களை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இது அதிமுக எப்படி பாக்குது?
எங்களுக்கு அந்த மாதிரி படமே வரலையே, வந்தால் தானே எங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், அதிகபட்சமா சார் தேசிய அளவுல
இல்ல தேசிய அளவுல
அதாவது எங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு இல்லைப்பா. வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு அதை பற்றி தெரியும், பத்திரத்தை பற்றியெல்லாம் தெரியும். எங்களுக்கு தெரியல. இப்போ தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இப்போ தான் எங்கள் ஆளுன்னு சொன்னாங்க வரும்போது. அது முழு விவரம் கிடைச்ச பிறகு நான் தகவலை சொல்கிறேன்.
தேசிய அளவுல பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட 6000 கோடிக்கு அந்த தேர்தல் பத்திரம் ரூபாய். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து 420 கோடி 430 கோடி.
ஏன் இங்கே இருக்கிற திமுக வாங்கலையா? வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்று தான், புரியுதுங்களா? அதாவது நாங்கள் சொல்கிறது, நீங்கள் பாரதிய ஜனதா திமுக வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பயந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல சார், அதான் சொல்றேன், 430 கோடி ரூபாய் வந்துட்டு தமிழ்நாட்டுல திமுக.
அது வாங்கியிருக்காங்களே, அவையெல்லாம் பதில் சொல்லட்டும், அப்போ தானே வெளியில் வரும். இப்படி தடுத்தா தான் எங்களை போல இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் இவர் கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை போல இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க, நெசுக்கிறாங்க.
திமுக வரவேற்கிறது அதிமுக.
நிச்சயமாக வரவேற்கிறோம்.
சார், நேற்று உங்க ஸ்பீச்ல அந்த மேகதாது அணை விவகாரம் சம்பந்தமா ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கீங்க.
அதுவும் சொன்னேன், இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே கண்டுக்கல. நல்லா சிந்திச்சு பாருங்க. காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர்முறைப்படுத்தும் ரெண்டும் அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பணி செய்யாமல் அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பணி, அதாவது நீர் முறைப்படுத்தும் குழுன்னா அங்கே எவ்வளோ தண்ணி வருது, எவ்வளோ டேம் இருக்குது என்னென்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு பரிந்துரை. ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்மந்தப்பட்ட மாநிலத்தில் எவ்வளோ தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க. அதுதான் அதனுடைய வேலை. நாங்கள் இருக்கும்போது என்னாச்சு, இதே மாதிரி கொண்டு வந்தாங்க, கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க. நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம், அதை நிராகரிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மத்திய நீர்வள ஆணையம் நினைக்கிறேன், அவர் மீது நாங்கள் உச்சநீதிமன்றம் மான நஷ்ட வழக்கே போட்டோம். இன்றைக்கு என்ன ஆச்சு? இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி சொல்லின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து என்ன பேசுனான்னு எங்களுக்கு தெரியாது. பத்திரிகையில் ஊடகத்திலையும் பார்க்குறதானே, அமைச்சர் சொல்கிறதானே எங்களுக்கு தெரியும். நாங்கள் எதிர்க்கட்சி. அதனால் அதில் வந்து இன்றைக்கி சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு இன்றைக்கி அதுக்கு வந்து சிபாரிசு செஞ்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்துகிட்டு என்ன ஆகிறது? அதுதான் நான் இன்றைய தினம் பேசுகிறேன். ஏன் இவ்வளோ மெத்தனதாரமாக இருக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு 50 ஆண்டு காலம் போராடி உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பை நாங்கள் பெற்று தந்ததை அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க. உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்குது. ஆணையத்துக்கு என்ன பவரு, இதுக்கு என்ன பவருன்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கப்படும். அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்கள் வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க? நிராகரிக்க வேணும்ல. அதுதான் நேற்று பேசினேன்.